மனிதன் எப்படி தூங்கினால் உடல் ஆரோக்கியத்திற்கு உகந்தது? ஆப்ஷன் ஏ தலைக்கு கை வைத்து, பி வலது பக்கம், சி இடது பக்கம், டி குப்புறப்படுத்தல். சரியான விடை சி இடது பக்கம். மனிதன் இறந்ததும் கடைசியாக செயலிழக்கும் உறுப்பு எது? ஆப்ஷன் ஏ மூளை, பி கண், சி இதயம், டி காது. சரியான விடை டி காது. தங்கத்தால் செய்யப்பட்ட உணவகம் எந்த நாட்டில் உள்ளது? Option A Vietnam, B Hong Kong, C Australia, D Brunei. சரியான விடை ஏ வியட்நாம். தெளிவான வானத்தின் நீல நிறத்திற்கு காரணம்? ஆப்ஷன் ஏ ஒளியின் ஒளிவிலகல், பி ஒளியின் பிரதிபலிப்பு, சி ஒளி பரவல், டி ஒளியின் விலகல். சரியான விடை சி ஒளி பரவல். ஒரு பெண் ஆணுக்கு அனைத்தும் தருவாளானால் அந்த ஒன்றை மட்டும் தருவதில்லை, அது என்ன? சரியான விடை தோல்.